என்னோட பேர் பழனிசாமி. எங்களுடைய நிறுவனத்தின் பெயர் ஏகேஎஸ் இன்டர்நேஷனல். திருச்சி லால்குடியில் எங்களுடைய நிறுவனம் கடந்த 2 வருடங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த ப்ராடக்ட் பற்றியான எல்லா டீட்டெயில்ஸ் வந்து எங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர் திருமிகு நிசார் சொல்லுவாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா, நாம் குழந்தைங்களா இருக்கும்போது நம்மளை சுற்றி ஹெர்பல்ஸ் அண்ட் வந்து ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். அதுவே நம்ம பசங்க வளரும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுவே இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹெல்த்தியாக கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஹெல்த்தியான ப்ராடக்ட்டை தேடி இது ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்காக ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்தது தான் நாங்கள் ஷியா ஹெர்பல் ப்ராடக்ட். 28 ப்ராடக்ட் இருக்குது. ஸோ இதில் எந்த கெமிக்கலுமே இல்லாமல் வெறும் நாங்கள் இயற்கையை மட்டுமே, நேச்சுரல் மட்டுமே வச்சு செஞ்சுருக்கோம் எல்லா ப்ராடக்ட்லையுமே. இதில் வந்து மால்ட்டு அண்ட் வந்து சோப்பு, ஷாம்பு, சிகக்காய், detan powder, oil, lip balm, hair dye, serum, gel, இது மாதிரியான ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது.
எங்களை தொடர்பு கொள்ள 9025250110.